எங்க பெரிய மாமனாரோட வருஷன்ற தேவசம் தான். ஸோ அவங்க பேரூருக்கு போய் நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிடலான்ட்டு கிளம்பிட்டோம். பேரூர் கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால போக முடியாது. ஏன்னாக்கா அங்கே வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா எப்படி இருக்கும் பாருங்க. வெறும் மரம் செடி இதுதான், வெறும் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும் பாருங்க. பாருங்க நேரா போயிட்டு இருக்கோம். முன்னாடி என் பையன் உட்காந்துட்டு இருக்கிறான் பாருங்க. இப்படி பாத்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பி பி பி
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பேரூர் ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு. அந்த ஆற்றுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புதுசாக மண்டபம் கட்டியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். புதுசாக இப்போ மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. நான் தர்ப்பணம் பண்ணுறதுக்காக இங்கே வந்து பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டுறேன் பாருங்க. சுற்றி வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர்கிட்ட போய் நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுக்கெல்லாம் போயிட்டுருக்குறோம். பாருங்க, முன்னாடி நம்ம சொந்தக்காரங்களாம் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, ஐயர் வந்து எல்லாத்துக்குமே தீர்த்தம் தெளிச்சிட்டு இருப்பார்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை மட்டும் கடைசியாக எடுத்துருக்குறோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளம்பிட்டோம். பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பழமையாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. என்ன பண்ணுறது, உள்ளே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போகல. ஓகே, இங்கே பாருங்கள், பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ளே போனால் நிறையா சாமி இருக்குது. உள்ளுக்குள்ளே கும்பிட்றதுக்கு அவ்வளோ இதாக இருந்தது.
Back to our channel. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பெரிய மாமனாரோட வருஷன்ற தேவசம் தான். ஸோ அவங்க பேரூருக்கு போய் நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிடலான்ட்டு கிளம்பிட்டோம். பேரூர் கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால போக முடியாது. ஏன்னாக்கா அங்கே வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போட பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போகலாமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
பாருங்கள், எல்லோரும் கிளம்பியாச்சு. நாங்கள் பாருங்கள், இப்போ பாப்பா
பாப்பாவோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு சொல்லுங்க. ட்ரெஸ்ஸு
பாப்பாவோட ஹேர்ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது பொண்ணு நாளைக்கு துணி வாங்க
பிறந்த நாளைக்கு எடுத்த துணி, பையனுக்கு பிறந்த நாள் எடுத்த துணி தான். தம்பி பாரு பாருங்க நிற்கிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போய் மீட் பண்ணலாம். ஓகேவா, போகலாம் வாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா எப்படி இருக்கும் பாருங்க. வெறும் மரம் செடி இதுதான், வெறும் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும் பாருங்க. பாருங்க நேரா போயிட்டு இருக்கோம். முன்னாடி என் பையன் உட்காந்துட்டு இருக்கிறான் பாருங்க. இப்படி பாத்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க எப்படி இருக்கு
ஆத்துல இருக்கே மக்கள்.
பாத்தீங்களா? இப்படியே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர எது ஆண்டிபாளையம் மாமா. இங்க பாருங்க தென்னந்தோப்பு பாத்தீங்களா? நீங்களே பாருங்க.
பாருங்க வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்,
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேரூர் கோயில்.
பட்டீஸ்வரர் கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ணே இப்படி வந்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பி பி பி
கோவிலை விட்டு இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா ஆத்துக்கு போற வழியில தான் போயிட்டு இருக்கோம்.
மண்டத்துக்கு கேஸ் நம்ம மண்டத்துக்கு போறோம்.
பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பேரூர் ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு. அந்த ஆற்றுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புதுசாக மண்டபம் கட்டியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். புதுசாக இப்போ மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. நான் தர்ப்பணம் பண்ணுறதுக்காக இங்கே வந்து பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இப்போ ஆனால் வராடையில் சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மழையிலேயே நாங்கள் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், சரியான மழை பாருங்கள். இதுதான் அந்த மண்டபம். இந்த உள்ளே பாருங்கள், அந்த ஒவ்வொரு மண்டபம் மாதிரி சின்ன சின்னதாக கட்டியிருப்பாங்க. அதில் தான் தர்ப்பணம் பண்ணுறாங்க. இப்போ வந்து இங்கே பண்ணிட்டாங்க. முதல்ல ஆற்றுக்கிட்ட தான் பண்ணணும். இப்போ வந்து மண்டபம் கட்டினால எல்லோரும் மண்டபத்தை வந்து கட் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் கொஞ்ச நேரம். ஏன்னா அம்மா அவங்க வந்து பஸ்ஸில் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து வண்டியில் சீக்கிரம் வந்துடுறோம். அதனால் வந்துட்டனால நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். அம்மாக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே சொந்தக்காரங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டிக்கிற மண்டபத்துக்கு முன்னாடி ராகே தூண் இருந்தது. அந்த ராகே தூணை வந்து சுற்ற சொன்னாங்க. பாருங்க, சுற்றிட்டு இருக்கிறோம். பின்னாடியே நம்ம சொந்தக்காரங்களாம் வராங்க பாருங்கள். பின்னாடி வரவங்களோட அப்பா தான் வந்து இறந்துட்டாப்படி. அவங்க ஒய்ஃபும் தான் பின்னாடி வராங்க, பிள்ளையும் அவங்க அம்மாவும். பாருங்கள், நம்ம ராகு சுற்றிட்டு வரோம் பாருங்கள். இறந்தது வந்து எங்கள் பெரியப்பா தான். இறந்து ஒரு ஒரு வருஷம் ஆகி போகுது. இன்னையோட சேர்த்தி ஒரு வருஷம் ஆக போகுது. அதனால தான் இன்றைக்கி இப்போ இது பண்ணுறோம். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதோட முடிஞ்சது. இனிமேல் நாங்கள் குலதெய்வ கோயில் கூட போய்க்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் கழித்து தான் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போகணும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வருஷம் முடிஞ்சது. இதோட முடிஞ்சதுக்கு ப இப்போ வந்து பண்ணுறதோட தான் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து நாங்கள் எல்லா பக்கம் போய்க்கலாம். கோயிலுக்கு, மலை கோயிலுக்குலேருந்து போய்க்கலாம். மலை கோயிலெலாம் போகக்கூடாது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இனிமேல் நாங்கள் போய்க்கலாம். அதனால் நாங்கள் வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சனால நாங்கள் வந்து முக்கியமாக வரணும். ஏன்னா எங்கள் அப் தம்பி ஆகுது எங்கள் அப்பா. அதனால் எங்கள் அப்பா வந்து கண்டிப்பாக வரணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து கலந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கப்புறம் எல்லாம் சுற்றி வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர்கிட்ட போய் நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுக்கெல்லாம் போயிட்டுருக்குறோம். பாருங்கள், முன்னாடி நம்ம சொந்தக்காரங்களாம் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்களை வந்து நம்ம அதிகமாக மீட் பண்ணாதனால அவங்க என்ன ஆகுது உறவு முறை நமக்கு சரியாக தெரியல.
அதனால் நம்ம சொந்தக்காரங்க வந்து நம்ம அதிகமாக நம்ம எப்படி கூப்பிடணும் கூட நம்மளுக்கு சரியாக தெரியல. அதனால் நம்ம மெ பொதுவாக சொந்தக்காரன்னு சொல்லியிருக்கிறோம். நம்ம அப்பா வழி சொந்தக்காரங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா, அப்புறம் சித்தி, பாட்டி, இந்த மாதிரி நிறையா பேர் நம்மளுக்கு உறவாகுது. அதனால் நம்மளுக்கு சரியாக தெரியாதனால நம்ம நம்ம பொதுவாக சொந்தக்காரங்க, அப்பா வழி சொந்தக்காரங்க எல்லாருமே அதை சொல்லிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லா ஐயர்ட்டில் வந்து தர்ப்பணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் பெரியப்பாவோட பொண்ணுமே அவங்க ஒய்ஃபும் தான் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள், இவங்க எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க தான். ஏன்னா இவங்களெல்லாம் அதிகமாக நம்ம மீட் பண்ண மாட்டோம். ஏதோ இந்த மாதிரி ஃபங்க்ஷனு இந்த மாதிரி தான் மீட் பண்ணுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இருக்கிறாங்க. திருப்பூர் ஒவ்வொருத்தர் ஒரு பக்கம் இருக்கிறனால அதிகமாக நம்ம மீட் மீட் பண்ண முடியல. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாள் தான் நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்போ மீட் பண்ணுவோம் மேக்ஸிமம். பாருங்கள், நான் லைட்டாக ஒரு வீடியோ எடுத்தேன். பாருங்கள், ஐயர் வந்து எல்லாத்துக்குமே தீர்த்தம் தெளிச்சிட்டு இருப்பார். அதை மட்டும் கடைசியாக எடுத்துருக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளம்பிட்டோம். நம்ம சாப்பிட்றதுக்காக நம்ம ஹோட்டலுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துடலான்ட்டு சாமி கும்பிட சொல்லிட்டார் ஐயர். நம்ம பேரூர் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டுருக்குறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது மழை சரியான மழை. மழையில் நனைஞ்சு தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இங்கே வந்து கார் பார்க்கிங் கூட இடம் இருக்குது. உங்களுக்கு வந்து நிப்பாட்டிக்கலாம். டூ வீலருக்கு இடம் இருக்குது. உங்களுக்கு போட்டிருப்போம் பாருங்கள், ரேட் என்ன ரேட்டு போட்டிருக்கும் பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ எல்லாமே இங்கே இருக்குது. பாத்ரூம் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ம கவர்மெண்ட்டே இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க மண்டபம் புதுசாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. பேரூர் கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதான் அந்த தேர், பேரூர் கோயிலோட தேர். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நமச்சிவாயன்னு போட்டிருக்கு பாருங்கள். உள்ள பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பழமையாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. என்ன பண்ணுறது, உள்ளே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போகல. ஓகே, இங்கே பாருங்கள், பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ளே போனால் நிறையா சாமி இருக்குது. உள்ளுக்குள்ளே கும்பிட்றதுக்கு அவ்வளோ இதாக இருந்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் வெளியே தான் நின்று ஃபோட்டோ எடுத்தேன், சாரி வீடியோ எடுத்தேன். பாருங்கள், கோயிலுக்கு முன்னாடி பாருங்கள், என்ட்ரன்ஸு பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த சாமி ஃப்ரெண்ட்ஸ். தூணெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள், தேர் பாருங்கள், எவ்வளோ பெரிய தேருன்னு. நீங்கள் பார்க்குறதுக்கு வீடியோ பார்க்குறது சின்னதாக தெரியும், நேரில் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக தெரியுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே முடிஞ்சுது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.